தெலுங்குல முதல் முதல் கல்வெட்டு வெளியிட்டது வந்து thananjaya muthuraja என்பது. இந்த தனஞ்சயன் வந்து வெறும் பேரில் எரிகால் muthuraja தனஞ்சயன் அவனுக்கு பேர். எரிகால்னா கரிகாலன், தன்னை வந்து கரிகாலன் வழியில் வந்தவர்கள்னு சொல்லிக்கிறாங்க அந்த பட்டயத்தில். தமிழ் மொழி செம்மொழி ஆன மாதிரி தெலுங்கு மொழியை செம்மொழி ஆக்கணும்னு தீர்மானம் பண்ணும்போது அதற்கு ஆதாரமாக வந்து கேட்குறாங்க. எந்த கல்வெட்டு மிக பழமையான ஏதாவது கல்வெட்டு ஆதாரம் இருக்கும்போது இவனுடைய கல்வெட்டு தான் கூட களமல்லாங்கிற ஊரில் வந்து கல்வெட்டு இருக்கு.
பொத்தப்பி சோழர்களிலிருந்து வந்தவர்கள் தான் இந்த இடைக்கால சோழர்கள் அப்படிங்கிறாங்க. அந்த பொத்தப்பி சோழர்கள்ங்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னா தங்களை கரிகாலனுடைய வம்ச வழியை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி தான் பதிவு செய்திருக்கிறார்கள். அப்ப இது ஒரு பொய் உரை. அதாவது எப்படி இங்க இருக்கக்கூடிய இப்ப இருக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திராவிடர் என்று அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் ஆந்திராவிலிருந்து அவர்களுடைய மூதாதையர்கள் வந்திருந்தாலும் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டு இன்றாலும் இருக்கிறார்களோ, அதே போல தமிழ்நாட்டை தாய்மொழியை தமிழை தாய்மொழியாக கொண்டு தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திர பகுதியில் வாழ்ந்த சோழர்கள் தான் பொத்தப்பி சோழர்கள். அவர்கள் வந்து தமிழை தான் தாய்மொழியாக கொண்டிருந்தார்கள். அவர்கள் தமிழர்களாக தான் தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். ஆந்திராவை ஆட்சி செய்யும் பொழுதும் அவர்கள் வந்து தங்களை தமிழர் என்ற அடிப்படையில் தான் ஆந்திராவை ஆட்சி செய்தார்களே ஒழிய அவர் தாங்களாம் தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொத்தப்பி சோழர்கள் ஆட்சி செய்யவில்லை. ஸோ அந்த பொத்தப்பி சோழர்கள்ங்கிற சோழர்களை காரணம் காட்டி சோழர்களே தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யுரை தொடர்ந்து பதியப்பட்டது. அதற்குமே அவர்களுடைய கல்வெட்டு ஆதாரங்கள் எல்லாம் தமிழில் இருப்பதிலும் அவர்கள் தங்களை கல்வெட்டுகளில் தங்களை வந்து தமிழர் என்று பதிவு செய்வதும், அது மட்டுமல்லாமல் தங்களை கரிகால் பெருவளத்தானுடைய வம்சத்தினர்னு அவர்கள் பதிவு செய்திருப்பதெல்லாம் வந்து நம்ம ஆதாரங்களாக காட்டி பொத்தப்பி சோழர்களும் தமிழர்களும் சொல்லியிருக்கோம்.